கதை: காகமும் பூனையும். ஒரு சிறிய கிராமத்தில் கருப்பு நிற காகம் கருப்பு என்று அழைக்கப்பட்டது. அது எப்போதும் சுறுசுறுப்பாக, சத்தமாக, எல்லாரையும் கிண்டல் செய்யும் பழக்கமுடையது. அதே கிராமத்தில் பொன்னி என்ற பெயருடைய வெள்ளை நிற பூனை வசித்தது. அது அமைதியாகவும் சுத்தமாகவும் தனியாக இருக்க விரும்பும் குணமுடையது. கருப்பும் பொன்னியும் முற்றிலும் எதிர்மறை குணங்களைக் கொண்டிருந்ததால் ஒருவரை ஒருவர் பெரிதாக விரும்பவில்லை. புயல் வரும் நாள் மாலை நேரத்தில் வானம் கருமையாகி காற்று பலமாக வீசத் தொடங்கியது. பொன்னி, அடடா, மழை வரும் போல் இருக்கே, எனக்கு பயமாயிருக்கு. கருப்பு சிரித்தபடி, ஹா ஹா, உனக்கு எப்போதும் பயம்தான், நான் இருக்கே, கவலைப்படாதே. சில நிமிடங்களில் பெரிய புயல் வந்தது. மரங்கள் உடைந்தன, வீடுகள் சிதறின. அந்த புயலில் பொன்னியின் குடில் இடிந்து விழுந்தது. பொன்னி பயந்து குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்தது. அதை பார்த்த கருப்பு தன்னுடைய மரத்தில் இருந்த பெரிய கூடில் இருந்து கத்தினது. கருப்பு, ஏ பூனை, வா இங்கே, என் கூடில் நின்றுக்கோ, குளிரில் இருக்க முடியாது. பொன்னி சந்தேகத்துடன், நீ என்னை கிண்டல் பண்ண போறியா, இல்லை உண்மையா சொல்ற? கருப்பு சிரித்தபடி, ஏய்யா, இந்த புயலில் கிண்டல் பண்ணக்கூடாதே, வா உடனே. அந்த இரவு பொன்னி கூடில் வந்து தங்கிய போது இருவரும் பேசிக்கொண்டே இருந்தனர். பொன்னி, நீயும் நல்ல மனசு கொண்டவனா இருக்கே போல. கருப்பு, அப்படி தோணலியா? நான் சத்தம் போட்டாலும் நல்ல மனசுதான், நீயும் நிஜமா நல்லவள் போல. அந்த இரவு அவர்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டனர். புயல் முடிந்த பிறகு இருவரும் பிரியாத நண்பர்களாக ஆனார்கள். அந்த நாளிலிருந்து கருப்பும் பொன்னியும் கிராமத்தில் பிரபலமான நட்பின் அடையாளமாக ஆனார்கள். மக்கள் கூட சொல்லுவார்கள், கருப்பும் பொன்னியும் கூட நண்பர்களாக இருக்கிறாங்கன்னா எவனும் நண்பன் ஆகாம இருக்க முடியாது.